நல்ல தண்ணீர் வசதியோட ஒரு பதினோரு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான காய்ப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்க. இந்த ஏரியாவிலேயே குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தம் பதினோரு ஏக்கரில் ஆறு ஏக்கர் காய்ப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்க. வயசு பார்த்தீங்கன்னா இருபது வயசுக்கு மேலே இருக்குங்க. மீதி அஞ்சு ஏக்கர் பார்த்தீங்கன்னா கன்று மரமுங்க. கன்று மரத்துக்கு வயசு ரெண்டரை வயசு ஆகுதுங்க. இந்த தோப்புனோட சரௌண்டிங் எல்லாமே ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் தோப்பு தான் இருக்குதுங்க. இந்த தோட்டத்துக்கு வர்றதுக்கு தடம் பார்த்தீங்கன்னா இருபது அடி அகல மண் தடங்க. தார் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்டர் உள்ளே வந்தோம்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாங்க. ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாதுங்க. மொத்தம் இந்த பதினோரு ஏக்கருக்கும் சேர்த்து ஒரே ஒரு கிணறு தான் இருக்குங்க. அதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. கிணறு வந்து நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. நல்ல வறட்சி காலத்தில் கூட இதில் வந்து தண்ணி மற்ற தோப்பை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இருக்குங்க. இதில் வந்து பிரித்து தர மாட்டாங்க, மொத்தமாக தான் சேல் பண்ணுவாங்க. காய்ப்பில் இருக்கிற மரம், கன்று மரம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு வெரைட்டி தான் போட்டிருக்காங்க. எந்த ஒரு நோய் தாக்குதலுக்கும் இல்லாமல் நல்லபடியாக பராமரிச்சுட்டு வர்றாங்க. சரௌண்டிங்கில் இருக்கிற மற்ற தோப்புகளை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வர்றாங்க. காய்ப்பில் இருக்கிற மரத்தில் பார்த்தீங்கன்னா ஈல்டுமே நல்லா வந்துட்டு இருக்குதுங்க. நல்ல வருமானம் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நீங்கள் எதாவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக செட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் இதை வாங்கலாங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க.